வணக்கம்ப்பா. நம்ம உடம்புல இருக்க அந்த கல்லீரல் வந்து ராஜ உறுப்பு. அதுதான் நம்மளுக்கு வந்து நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்க சத்துக்களை பிரித்து அந்தந்த உறுப்புகளுக்கு அனுப்புது. இரத்த ஓட்டத்தை சீராக வைக்குது. எல்லா உடம்புல உள்ள அனைத்து இதையும் மண்டை முடியிலேருந்து கால் பாதம் வரைக்கும் கவனிச்சுக்கிறது அதுதான். அப்படியாப்பட்ட கல்லீரலை வந்து நம்ம கவனிச்சுக்கிறோம் இல்லையா? நம்ம கவனிச்சா தானே கல்லீரல் நல்லா இருக்க முடியும். அது நல்லா இருந்தால் தானே நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால் தினமும் அரை மணி நேரம் நடைப்பயிற்சி கட்டாயம் செய்யணும். உடல் பருமனை வந்து அதிகரிக்காமல் பார்த்துக்கறணும். அப்புறம் இந்த சர்க்கரை, எந்த சர்க்கரைனாலும் அதிகமாக நம்ம சேர்த்துக்கிறக்கூடாது. அப்புறம் இந்த துரித உணவு, உடனே உடனே தயார் பண்ணி இந்த பாக்கெட் உணவு அது இதுன்னு கடைகளில் விற்கிதில்ல, அதை வாங்கி நம்ம சாப்பிடவே கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் கல்லீரல் வந்து நல்லா பாதுகாப்பாக இருக்கும். பாதுகாப்பாக இருந்தால் நம்ம உடம்புக்கு தான் அது நல்லது செய்யுது. அதனால் நம்மளை காப்பாற்றுற கல்லீரலை நம்ம காப்பாற்றணும்.